ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையில் இயங்கி வரும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் சார்பாக நடத்தப்படும் இந்திய விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமிய பெண்களின் இரத்தமும் என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மாபெரும் கண்காட்சி அரங்கில் நான் தேர்வு செய்திருக்கும் சுதந்திர போராட்ட வீராங்கனையின் பெயர் பிபி அமாதுஸ்ஸலாம். யார் இந்த பெண்மணி? இவரை பற்றிய வரலாறு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? சுதந்திர போராட்டம் என்றாலே காந்தியடிகளையும் நேருவையும் நேதாஜியையும் மட்டுமே நமக்கு தெரியும். காந்தியடிகளின் கொள்கைகளுக்கும் போராட்டங்களுக்கும் உத்வேகம் கொடுக்கும் விதமாக அவரோடு எல்லாவற்றிலும் கைகோர்த்து நின்றவர். காந்தியடிகளின் அன்பு மகளாக கருதப்பட்டவர். இந்திய சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணம் செய்தவர் அவர்தான் பிபி அமாதுஸ்ஸலாம். இவர் பஞ்சாப் மாநிலத்தின் பாட்டியாலாவில் 1907ஆம் ஆண்டு ஜமீன்தார் பதான் குடும்பத்தில் பிறந்தார். இவர் இளம் வயதிலேயே காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காதி இயக்கத்தில் சேர்ந்தார். பின்னர் இந்திய தேசிய இயக்கத்தின் பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொண்டதன் விளைவாக 1932ஆம் ஆண்டு தன்னுடைய உடல் நிலையையும் பொருட்படுத்தாமல் மற்ற பெண்களோடு சிறைவாசம் சென்றார். எந்த அளவுக்கு தன்னுடைய தாய்நாட்டின் மீது பற்று வைத்திருந்தார் என்றால், இந்திய பிரிவினையின் போது அவருடைய சகோதரர்களும் குடும்பத்தாரில் சிலரும் மேற்கு பாகிஸ்தான் செல்ல விரும்பிய போது அவர் இந்தியாவிலேயே இருக்க விரும்பினார். தன்னுடைய குடும்பத்தாரின் இந்த முடிவை கண்டு அதிர்ச்சியுற்ற அவர் அதை கோபத்தோடு காந்தியடிகளிடம் வெளிப்படுத்தினார். ஆனால் காந்தியடிகளோ அவருடைய குடும்பத்தார் பாதுகாப்பாக பயணம் செய்ய ஏற்பாடு செய்தார். இன்னும் 1938ஆம் ஆண்டில் காந்தியடிகளும் ஜின்னாவும் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக பேச்சுவார்த்தை நடத்திய போது ஜின்னாவை சந்திக்க ஒரு பெண்மணியும் வந்திருந்தார். கிட்டத்தட்ட 3 மணி நேர பேச்சுவார்த்தையின் முடிவில் காந்தியடிகள் நிருபர்களுக்கு பேட்டியடிக்கிறார். என்னுடன் உண்மை நிறைந்த பெண்ணொருத்தி இருக்கிறாள், அவள் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக தன்னுடைய உயிரையும் சந்தோஷமாக கொடுப்பாள் என்று கூறி அந்த பெண்மணியை அறிமுகம் செய்து வைக்கிறார். அவள்தான் பிபி அமாதுஸ்ஸலாம். இன்னும் 1947ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்திய பிரிவினையின் போது பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கலவரங்களினால் கடத்தப்பட்ட பெண்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் விதமாக பல்வேறு உதவிகளை செய்து வந்தார். இந்திய அரசால் அமைக்கப்பட்ட அகதிகள் முகாமில் சிறுவர்களுக்காக கல்வியை மேம்படுத்தினார். இன்னும் காந்தியடிகள் பல்வேறு கரவங்களின் போது வங்காளத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அவர்களோடு தமது பயணத்தை மேற்கொண்ட அமாதுஸ்ஸலாம் அவருடன் நாட்டின் அமைதிக்காக தொடர்ந்து 21 நாட்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இன்னும் இந்திய பெண்களின் ஒற்றுமைக்காகவும் விடுதலைக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தார். இவ்வாறு அவருடைய தியாகங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி நாட்டிற்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்த பிபி அமாதுஸ்ஸலாம் 1985ஆம் ஆண்டு மரணமடைந்தார். இந்த வீர மங்கையின் புதைக்கப்பட்ட வீர வரலாற்றிற்கு புத்துயிர் கொடுப்போம், வரலாற்றை கற்போம், மற்றவர்களுக்கு கற்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.